Welcome to Bommi kadhaigal TV.
Bommi அந்த ஊரில் ஒரு பணியார கடை வச்சுருக்கா. அந்த பணியார கடை வழக்கம் போல் எப்போவுமே கூட்டமாகவும் நிறையா பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதே ஊரை சேர்ந்த ஜோதின்றவங்களும் பணியார கடை வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு கடையில் ஒருத்தர் கூட வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த பொண்ணு பொம்மி கடையை பார்த்து புலம்புறா.
இன்றைக்கும் வழக்கம் போல் எல்லாரும் பொம்மி கடைக்கு தான் போய் சாப்பிட்றாங்க. நம்ம கடையில் வியாபாரமே ஆக மாட்டேங்குது. நம்ம கடை சின்னதுன்றதுனால என்னன்னு தெரில. பொம்மி இவ்வளோ பெரிய கடையை நம்ம கைத்தாப்புல ஓப்பன் பண்ணால் யார் வருவா? முதல்ல இந்த கடையை எப்படியாவது மூட வைக்கணும். நம்மளும் பொம்மியும் ஒரே கடையில் தான் மாவு அரைக்கிறோம். அரிசியெல்லாம் ரொம்ப நேரம் ஊற வச்சு மாவை புளிக்கிற மாதிரி வச்சுட்டு பொம்மி மாவை மாற்றி வச்சுருவோம் கடைக்கு போய். அதுதான் நல்ல ஐடியாவாக இருக்கும். சரி, நம்ம போவோம்.
ஜோதியும் இப்படி ஒரு மோசமான திட்டத்தை போட்டுட்டு அந்த மாவை மாற்றி வைக்கிறதுக்காண்டி கடைக்கு போகிறா. யோசிச்சுக்கிட்டே போகிறா, எப்படியாவது மாற்றி வச்சிடணும் இன்னைக்கு அப்படின்னு. கடைக்கு போனோடனே ஜோதி ரோஜா கிட்ட பேசுகிறா.
என்னம்மா ரோஜா, உன் ஃப்ரெண்டு பொம்மி வந்து மாவரைச்சிட்டு போயிட்டாளா? இவ்வளோ நேரம் ஆகி வராமல் இருக்க மாட்டாளே. என்ன ஜோதி, உனக்கும் பொம்மிக்கும் தான் ஆகவே ஆகாதே. என்ன அதிசயமாக பொம்மியை பற்றிலாம் கேட்குற? அவள் அப்போதே மாவரைக்க கொடுத்துட்டு போயிட்டா. அவள் பையன் வந்து வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீ அங்கே வச்சுட்டு போ, நான் அரைச்சி வைக்கிறேன்.
ஜோதியும் ரோஜா அப்படி கேட்கவும் திரு திருன்னு முழிச்சிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாவை வச்சுட்டு கிளம்புறா. அவளுக்கு மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம்.
டேய் தம்பி, எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்னடா விளாண்டுக்கிட்டே இருக்க? மாவு அரைக்க கொடுத்துட்டு வந்தேன், ரொம்ப நேரம் ஆச்சு. நான் கடைக்கு வேற போகணும், சீக்கிரமாக போய் வாங்கிட்டு வாப்பா. ஐயோ சாரிம்மா, எனக்கு ஒன்றுமே கேட்கல. நான் தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன். நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் உடனே போய் மாவு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ரோஜா அத்தை, அம்மா பணியாரத்துக்கு மாவு ஆட்டினது கொடுத்தாங்களாம்ல, அதை வாங்கிட்டு வர சொன்னாங்க அத்தை. அரைச்சிட்டிங்களா? அரைச்சிட்டேன்டா தம்பி, அங்கே வச்சிருக்கேன் பாரு, நீ எடுத்துக்கிட்டு போ. என்ன எவ்வளோ நேரம் கழிச்சு வர? உங்கள் அம்மா வேற லேட் ஆச்சுன்னு புலம்புவாளே, வேகமா எடுத்துட்டு போடா. ஆமாம் அத்தை, விளாண்டுக்கிட்டு இருந்தேன், லேட் ஆயிடுச்சு. அம்மாவும் காத்துட்டு இருக்காங்க. இந்தாங்க அத்தை காசு. உங்கள் அம்மா காசு கொடுத்துட்டு தாண்டா போனா, நீ ஏன் கேட்கலையா? நீ கொண்டு போ காசை, போய் அம்மாட்ட கொடு, அம்மா காசு கொடுத்துட்டா.
பொம்மி பையனும் மாவு வாங்கிக்கிட்டு வரான். வரும்போதே யோசிக்கிறான், போகும்போது ஒரு ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு. ஏன்டா அவன்கிட்ட தான் காசு இருக்குல்ல.
இந்தாடி மலரு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? எவ்வளோ நேரம் விளாடுற? போய் மாவரைக்க கொடுத்துட்டு வந்திருக்கேன், போய் வாங்கிட்டு வாடி. எவ்வளோ நேரமாக உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காதுலயே கேட்காத மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்க. அம்மா இப்போதாம்மா விளாட போனேன், போய் 5 நிமிஷம் கூட ஆகலம்மா. சரி, நான் போய் மாவு வாங்கிட்டு வரேன், காசு தாங்க. அப்படி நான் ஜூஸ் குடிக்கணும், நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு தானே இருக்கேன் உங்கள்கிட்ட. ஜூஸ் குடிக்க காசு தாங்கம்மா. பணியார கடையிலேயே லாபம் இல்லை, நீ என்னன்னா ஜூஸ் குடிக்கணும் காசு தாங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்க. நான் என்ன தான் பண்ணுறது? சரி, நீ மாவு அரைச்சிட்டு மிச்ச காசு இருந்தால் ஜூஸ் குடிச்சிட்டு மிச்ச காசு இருந்தால் என்கிட்ட வந்து கொடுத்துரு.
அத்தை, அம்மா பணியாரத்துக்கு மாவரைக்க கொடுத்துருந்தாங்களாம்ல, அதை கொஞ்சம் கொடுங்க அத்தை. இந்தாங்க அத்தை காசு. ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா வேற என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க அத்தை. சீக்கிரம் கொடுங்க, நான் போய் கொடுக்கணும். ஏண்டி மலரு, எப்போ பார்த்தாலும் விளாண்டுக்கிட்டு தான் இருக்க. அவளுக்கு ஒரு உதவி கூட செய்ய மாட்ற. அப்போ அவள் திட்ட தானே செய்வா. அங்கே மாவு ஆட்டி வச்சிருக்கேன் பாரு, எடுத்துட்டு போ.
மலரும் ரோஜா கிட்ட காசை கொடுத்துட்டு சில்லறையை வாங்கிட்டு போகிறா. போகும்போதே யோசிக்கிறா, இந்த சில்லறை காசில் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு. ஜூஸ் கடைக்கு போனால் அங்கே தான் பொம்மி மகனும் தூக்குவாளியை வச்சுட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கான். அவளும் வேகமாக அது பக்கத்துலேயே வாளியை வச்சுட்டு உட்காந்து ஜூஸ் குடிக்கிறா. பார்த்தா என்ன ஆகுதுன்னா, ஜோதி நினச்சது ஜோதிக்கே நடக்குது. ஜோதியோட மக வாளியை மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறா. பொம்மியோட வாளியை எடுத்துகிட்டு போயிடுறா.
அம்மா இந்தாங்கம்மா, மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் மாவுக்கு நீங்கள் காசு கொடுக்கலன்னு நினச்சி காசு எடுத்துகிட்டு போனேம்மா. அதில் ஜூஸ் குடிச்சிட்டேம்மா. சில்லற காசு இந்தாங்கம்மா.
பொம்மியும் மகன்கிட்ட மாவை வாங்கிட்டு பணியார கடைக்கு வரா. அவள் நினச்சி பார்த்ததை விட நிறையா பேர் வந்து சாப்பிட்றாங்க. இது எல்லாத்தையும் ஜோதி பார்க்குறா. அவள் நினச்சது எல்லாரும் அவள் கடைக்கு வந்து சண்டை போடுவாங்கன்னு. ஆனால் யாருமே சண்டை போடலை, நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்பன்னு பார்த்தா அவள் கடைக்கு ஒரு கஸ்டமர் வராங்க.
ஏம்மா, ஒரு பிளேட்டு பணியாரம் கொடுமா. நானும் எய்த்த கடையில் போய் சாப்பிடலான்னு பார்த்தா கூட்டமாக இருக்குது. நீ வேகமா எனக்கு சுட சுட ஒரு பிளேட் பணியாரம் கொடு.
ஜோதியும் ரொம்ப சந்தோஷமாக சுட சுட ஒரு பிளேட் பணியாரத்தை அவர்கிட்ட கொடுக்குறா. ஆனால் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அவர் முகம் சுளிக்கிறாரு. சாப்பிடவே பிடிக்காம எந்திரிச்சுண்டு ஜோதிகிட்ட கேட்குறாரு.
இந்தாம்மா, எய்த்த கடையில் கூட்டமாக இருக்குன்னு உன் கடையில் வந்து சாப்பிட்டா நீ என்னம்மா இவ்வளோ கேவலமாக பணியாரம் சுட்டு தர? ஒரே புளிச்சிருக்கு பணியாரம். என்னம்மா நீ பணியாரம் சுடுற? ஐயோ சார், என்ன சார் சொல்கிறீங்க? இன்னைக்கு தான் சார் மாவாட்டி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து பணியாரம் சுட்டேன். இப்படி புளிக்குதுன்னு சொல்கிறீங்களே சார், அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை சார். கொஞ்சம் இருங்க சார், நான் உங்களுக்கு வேறு சுட்டு தரேன் சார்.
ஜோதி பேசுகிறதே கேட்காம அந்த பெரியவர் அவர் வாட்டுக்க போய்கிட்டே இருக்காரு. ஜோதிக்கு ஒரே வருத்தம், என்னடாச்சு, அவ கடையில் வந்து எல்லாரும் சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா நம்ம கடைக்கு வந்து சண்டை போடுறாங்கன்னு சாப்பிட்டு பார்க்குறா. பார்த்தா மாவு புளிச்சிருக்கு. அப்போ தான் அவள் நினைக்கிறா, இந்த மாவு நம்ம அவளுக்கு தானே மாற்றி வச்சோம், இது எப்படி நமக்கு வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறா. அப்பன்னு பார்த்து பொம்மி வேவேமா ஜோதி கடைக்கு ஓடியாரா. ஜோதி பயப்படுறா.
ஜோதி, என்கிட்ட இருந்த பணியாரம் மாவு எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால என்கிட்ட சாப்பிட வந்த எல்லா கஸ்டமரையும் உன் கடைக்கு தான் அனுப்பி வச்சிருக்கேன். நீ வேகமா அவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரெஷ்ஷாக பணியாரம் சுட்டு கொடு.
ஜோதி ஆச்சரியப்படுறா பொம்மி சொல்கிறத கேட்டு.
சரி பொம்மி, வரட்டும், நான் அவங்க எல்லாருக்கும் பணியாரம் சுட்டு தரேன். என் கடையில் இருந்த மாவு வேற புளிச்சிருச்சு. நான் அதை எப்படினாலும் சரி செஞ்சு டேஸ்ட்டாக பணியாரம் சுட்டு தரேன் அவங்க எல்லாருக்குமே. நீ வேற அனுப்பி வச்சிருக்க, அவங்க எல்லாம் உன்னோட ரெகுலர் கஸ்டமர் வேற. நான் கண்டிப்பாக நல்லா சுட்டு தரேன்.
வீட்டுக்கு வந்த பொம்மி அவள் பண்ண எல்லா தப்பையும் சொல்லி பார்த்துக்கிட்டு வருத்தப்படுறா. அதை எல்லாத்தையும் அவள் மக மலர் வெளியே நின்று கேட்டுக்கிட்டு இருக்கதை அவள் கவனிக்கலை.
சே, பொம்மி எவ்வளோ நல்லவளா இருக்கா. அவள் கடைக்கு வந்த கஸ்டமர் எல்லாத்தையும் நம்ம கடைக்கு அனுப்பி வச்சிருக்கா. அது தெரியாமல் நான் வேற அவளுக்கு கெடுதல் பண்ணிட்டேன். சே, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணீங்க? நான் நினைக்கிறேன் நான் தான் மாவை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு. ஏன்னா இன்னைக்கு நானும் பொம்மி அவங்களோட மயனும் ஒரே கடையில் தான் ஜூஸ் குடித்தோம். அந்த அண்ணன் வச்சிருந்த மாவு வழியை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேம்மா. பாருங்க, நீங்கள் அவங்களுக்கு பண்ண நினச்சது உங்களுக்கே வந்துருச்சு.
ஜோதி அவள் பண்ணதை நினச்சி வருத்தப்படுறா.